ஏல அக்கங்கட்டா கூவா மாப்பிள்ளையெல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு எதுக்குன்னா, ஒரு சந்தோஷமான விஷயம் நண்பர்களே. நம்ம அந்த கம்யூனிகேஷன் இது இருக்குல்ல, தொலை தொடர்பு, அதிலிருந்து ஒரு நல்ல ஒரு இதை அறிவிச்சிருக்காங்க. என்னென்னா, இதுக்கு முன்னாடி செல்ஃபோனுக்கெலாம் வந்து கார்டு போட்டோம்னா, பட்டன் ஃபோன் இருக்குல்ல, பட்டன் ஃபோன் சாதா ஃபோனு, அதுக்கெல்லாம் வந்து கார்டு போட்டால் தனியாக ஃபோனுக்கு மட்டும் கார்டு போட முடியாது, நெட்டு கார்டு சேர்ந்து தான் கார்டு போட வேண்டியது இருக்கும். இப்போ என்னென்னா, ஃபோனுக்கு மட்டும் கார்டு போடுற மாதிரி இந்த தொலைத்தொடர்பு நிறுவனம் TRAIன்னு ஒரு நிறுவனம் இருக்குல்ல, அது வந்து அறிவிச்சிருக்காங்க. அதனால் என்ன ஆகும்னா, அந்த கஷ்டப்பட்ட நம்ம அம்மா அப்பா வயசானவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களாம் பட்டன் ஃபோன் தான் வச்சுருப்பாங்க, டச்சு ஃபோன் வைக்க தெரியாது. அவங்களாம் வந்து இனிமேல் பார்த்தீங்கன்னா இது பண்ணிக்கலாம், இது நார்மல் ஃபோன் பேசுகிற கார்டு மட்டும் போட்டுக்கலாம், நெட்டு கார்டு போட வேண்டிய அவசியம் கிடையாது நண்பர்களே. அதனால் ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே. அதே மாதிரி நெட்டு கார்டு போடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த ஃபோனுக்கும் கார்டுக்கும் சேர்த்து அதை அமௌண்ட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணி சொல்லுவாங்க ஒவ்வொரு கம்பெனியும். இப்போ TRAIயில் வந்து என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, இப்போ நம்ம பட்டன் ஃபோனுக்கு மட்டும் கார்டுக்கு மட்டும் பைசா போட்டுக்கலாம், நெட்டு தேவையில்லை, தனிப்பட்ட முறையில் கார்டு மட்டும் பைசா போடுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க நண்பர்களே, வரவேற்கத்தக்க விஷயம் நண்பர்களே. சரி நண்பர்களே, ரைட் நண்பர்களே, நன்றி, வணக்கம் நண்பர்களே.